ஒரு முறை என்றும் போல் வெண்ணெய் திருடி கண்ணன் மாட்டிக்கொள்ள கோபியர்கள் துரத்தி வருகிறார்கள். கண்ணனும் அவன் நண்பர்களும் போக்கு காட்டி தெருக்களில் முத்துக்களாய் சிதறி ஓட கண்ணன் தாதிபாண்டனின் இல்லத்திற்குள் நுழைகிறான். தாதிபாண்டன் ஆயர்பாடியில் தயிர் விற்கும் ஒரு இடையர் குலத்தைச் சேர்ந்தவர். தாதிபாண்டனின் வீட்டில் பெரிய பெரிய தாழிகளில் தயிர் ஊற்றி வைக்கப்பட்டிருக்கும். காலையில் அனைத்தையும் விற்றுவிட்டு மாலையில் காலி பானைகளை அலம்பி வைத்திருப்பார். அப்படி ஒரு பெரிய காலியான தயிர் தாழிக்குள் கண்ணன் மறைந்து கொள்கிறான். இதனை தாதிபாண்டன் பார்த்து விடுகிறார். கிடைத்த வாய்ப்பை நழுவ விடலாமா? தாதிபாண்டன் ஓடி சென்று அந்த தாழியை மூடி அதன் மேல் அமர்ந்து கொள்கிறார். கண்ணனை எல்லா இடத்திலும் தேடி களைத்த கோபியர்கள் தாதிபாண்டனை நோக்கி, கண்ணன் இங்கே வந்தானா என்று கேட்டனர். இல்லையே என்றார் தாதிபாண்டன் சற்றும் யோசிக்காமல். கோபியர்கள் போன பின்பும் தாதிபாண்டன் தாழியின் மேலிருந்து இறங்கவில்லை. உள்ளே கிருஷ்ணனுக்கு மூச்சு முட்டுகிறது. தனது புல்லாங்குழலால் that that என்ற பானை மூடியில் தட்டி மூடியை திறக்க சொல்லுகிறான் குட்டி கிருஷ்ணன். உன்னை வெளியில் கொண்டு வர வேண்டும் என்றால் ஒரு நிபந்தனை, நீ எனக்கு மோட்சம் கொடுக்க வேண்டும் என்றார் தாதிபாண்டன். மோட்சம் கேட்கும் முறையா இது? நான் ஏதோ ஆடு மாடு மேய்ப்பேன், குழல் ஊதுவேன், வெண்ணெய் திருடி உண்பேன், வேறு என்ன எனக்கு தெரியும் என்று ஸ்ரீகிருஷ்ணர் கூறுகிறார். பூதகியை, சடகாசுரனை, கேசியை கொன்றவன் நீ, காளிங்க நர்த்தனம் ஆடியவன் நீ, கோவர்தனத்தை குடையாக பிடித்தவன் நீ. உன்னை நான் அறிவேன் கண்ணா. மோட்சம் கொடுப்பேன் என்று உறுதியளித்தால் மட்டுமே வெளியில் விடுவேன் என்றார் தாதிபாண்டன் உறுதியாக. கண்ணனை அறிதல் என்பது மிக முக்கியமல்லவா? சிரித்த கண்ணன் உடனே நிஷ்டையில் ஆழ்ந்தான். வைகுண்டத்திலிருந்து தேரும் தேவரும் வந்தனர். தாதிபாண்டனை மட்டுமல்ல, கண்ணன் ஒளிந்த தாழியையும் சேர்த்து வைகுண்டம் கொண்டு போனார்கள். வைகுண்டம் போனால் இப்போதும் அந்த பானையையும் பார்க்கலாம் என்பது ஸ்ரீ வைஷ்ணவர்களின் நம்பிக்கை. உங்களுக்கு கிருஷ்ணரை பிடிக்கும் என்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ பத்தி தெரிஞ்சுக்க கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணுங்க.